மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் பதினோராம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கர்த்தர் நீதிமானை சோதித்தறிகிறார், துன்மார்க்கனையும் கொடுமையில் பிரியமுள்ளவனையும் அவருடைய உள்ளம் வெறுக்கிறது. ஆமெனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, கர்த்தர் நீதிமான்களை அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு மீட்கப்பட்ட அவருடைய பிள்ளைகளாகிய நீதிமான்களை, நீதியை செய்கிற நீதிமான்களை அவர் சோதித்து அறிகிற தேவனாயிருக்கிறார். அவர் ஏன் சோதிக்க வேண்டும்? அவர் எதை சோதிக்க விரும்புகிறார் என்று சொல்லி பார்க்கும்போது ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரத்திலே ஏழாம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேறப்பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். ஆம், அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும் விதமாக அதை காட்டிலும் விலையேறப்பட்டதாயிருக்கிற உங்களுடைய விசுவாசம் சோதிக்கப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அதை ஆண்டவர் செய்கிறார். தக்கதான நேரங்களிலே ஆண்டவர் விசுவாசத்தை சோதிக்க விரும்புகிறார். ஆபிரகாமை ஆண்டவர் சோதித்தார். அநேக ஆண்டுகளுக்கு பிற்பாடு தனக்கு நூறு வயது இருக்கும்போது அவனுக்கு கொடுத்த அவனுடைய ஏகபுத்திரனை, செல்லமாய் வளர்த்த மகனை, ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்திலே நீ அவனை எனக்காக பலி செலுத்து என்று ஆண்டவர் சொன்னார் சொன்னார். அவருடைய வார்த்தையின்படியே அவன் அதை அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவனாக பலி செலுத்தும்படியாய் புறப்பட்டு சென்றான். பாருங்கள், அவனை பலி செலுத்தும்படியாக அந்த பிள்ளையாண்டான் மேல் அவனை பலி செலுத்துவதற்கு கத்தியை ஓங்கின மாத்திரத்திலே அங்கிருந்து குரல் வந்தது, பிள்ளையாண்டான் மேல் கையை போடாதே, நீ உன்னுடைய ஏகபுத்திரன் என்று பாராமல், நீ உன்னுடைய ஒரே குமாரன் என்று பாராமல், தன் வயதுக்கு பிற்பாடு கொடுத்த அந்த செல்ல மகனை நீ எனக்காக நீ பலி செலுத்த துணிந்தபடியினாலே, தீர்மானித்தபடியினாலே நீ கர்த்தருக்கு பயந்தவன் என்று சொல்லி நான் உன்னை குறித்து அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். அவருடைய விசுவாசத்தை பரீட்சித்தார், அவருடைய விசுவாசத்தை கண்டார், அவருடைய விசுவாசத்தின் மேன்மையை கண்டார், விசுவாசத்தின் சிறப்பை அவர் கண்டு அகமகிழ்ந்தார். யோபுவை சோதித்து அறிந்தார். யோபுவை சோதிப்பதற்கு எல்லா வகையிலும் சாத்தானுக்கு இடம் கொடுத்தார். சாத்தானுக்கு இடம் கொடுத்தார். அவனுடைய செல்வத்தை எல்லாம் இழந்து போவதற்கு, அவனுடைய பிள்ளைகள் எல்லாம் மரித்து போவதற்கு, அவனுக்குண்டான ஆஸ்தி எல்லாம் பறிப்போவதற்கு, சரீரம் கொப்புளங்களால் பாதிக்கப்படுவதற்கு எல்லாம் இந்த சத்துருவுக்கு இடம் கொடுத்தார். எனக்கு அன்பானவர்களே, எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அவன் மன உறுதியாய் இருந்தான். அவன் சொல்லுகிறான், யோபு இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே பத்தாம் வசனம், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாய் விளங்குவேன், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாய் விளங்குவேன் என்று சொல்லுகிறான். அதை யோபு மீண்டும் சொல்லுகிறான் பதிமூன்றாம் அதிகாரத்திலே பதினைந்தாம் வசனத்திலே, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன், ஆனாலும் என்னுடைய வழிகளை அவருக்கு முன்பாக நான் ரூபகாரம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். எவ்வளவு அருமையான சாட்சி பாருங்கள். ஆம், ஆண்டவர் நீதிமான்களை சோதித்து அறிகிறார். அவர்களை பொன்னாய், புடமிடப்பட்ட பொன்னாய் மாற்றும்படியாகத்தான் அவர்களை சோதிக்கிறார், அவர்களை சோதிக்கிறார். ஆனாலும் வேதம் சொல்லுகிறது, திராணிக்கு மேலாக யாரையும் அவர் சோதிக்கிறவர் அல்ல. ஒருவனுடைய திராணி என்னதென்று அவர் அறிந்திருக்கிறார். திராணிக்கு மேலாக அவர் யாரையுமே சோதிக்கிறவர் அல்ல.
விசுவாசத்திலே துவக்க நாளிலே விசுவாசத்தில் குன்றி போயிருந்த அந்த பேதுருவை சோதிப்பதற்காக சத்துரு அவரை அவரிடத்திலே வந்த போதிலும் அவர் இடம் கொடுக்கவில்லை, இடம் கொடுக்கவில்லை. பேதுருவை குறித்து பார்க்கும்போது லூக்கா இருபத்தி இரண்டாம் அதிகாரத்திலே முப்பத்தி ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, சீமோனே சீமோனே, கோதுமையை சுளகினால் புடைக்கிறது போல சாத்தான் உன்னை சோதிக்கும்படி என்னிடத்திலே உத்தரவு கேட்டுக் கொண்டான். ஆனால் நானும் உன்னுடைய விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டுதல் செய்து கொண்டேன். விசுவாசத்திலே அவன் வளராத நாட்கள் அந்த நாட்கள், உறுதிப்படாத நாட்கள். எனவேதான் அவன் நம்முடைய ஆண்டவரை மூன்று முறை மறுதலித்தான். விசுவாசத்திலே அவன் தேறினவனாக இருக்கவில்லை. ஆனால் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட பிற்பாடு, அவரால் நடத்தப்பட்ட பிற்பாடு, அவர் கொடுத்த அந்த வலிமையினாலே அவனுடைய விசுவாசம் வளர்ந்தது. எனவேதான் மறுநாள் தன்னை சிரச்சேதம் பண்ண போகிறார்கள், பட்டயத்தால் தன்னை கொலை செய்ய போகிறார்கள் என்கிறதை அவன் நன்கு அறிந்த போதிலும் கூட அவன் சிறைச்சாலையிலே வகுப்புக்கு நான்கு சேவகர் வீதம் பதினாறு பேர் மத்தியிலே அவன் ஆழ்ந்த நித்திரை செய்து கொண்டிருந்ததாக வேதம் சொல்லுகிறது. விசுவாசம் உறுதிப்பட்டது. எனவேதான் தன்னுடைய நிருபத்திலே அவன் எழுதுகிறான், விசுவாசத்திலே உறுதியாயிருங்கள், கர்ச்சிக்கும் சிங்கத்தைப் போல யாரை விழுங்கலாமோ என்று சாத்தான் உங்களை சோதிக்க வகை தேடிக் கொண்டிருக்கிறான். இப்படி தந்திரத்திலே சிக்கிக் கொள்ளாதபடிக்கு அவனை எதிர்த்து நில்லுங்கள், விசுவாசத்திலே உறுதியாயிருங்கள் என்று பேதுரு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவனை கேட்கிற அருமையான தேவச்சனமே, சில வேளைகளிலே உங்களையும் அவர் சோதிக்க விரும்புவார். உள்ள விசுவாசத்தை சோதிக்க வருவார். ஆனால் உங்களுடைய திராணி இன்னதென்றை இன்னதென்று அவர் அறிந்திருக்கிறதுனாலே திராணிக்கு மேலாக உன்னை சோதிக்கிறவர் அல்ல, திராணிக்கு மேலாக உன்னை வேதனைக்கு உட்படுத்துகிறவர் அல்ல. அதிலிருந்து தப்பும்படியாக ஒரு போக்கையும் அவர் உனக்கு காட்டுவார். மன தளராதிருங்கள். யோபுவை சோதித்தவர், ஆபிரகாமை சோதித்தவர், சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோவை சோதித்தவர், தானியேலை சோதித்தவர், பேதுருவை சோதித்தாலும் சத்துருவுக்கு அவ்வளவா இடம் கொடுக்கவில்லை. திராணிக்கு மேலாக யாரையும் சோதிக்க விரும்பாத நம் தேவன் உங்களை சோதிப்பது நீங்கள் சுத்த பொன்னாய் மாற வேண்டும் என்பதற்காக என்கிறதை அறிந்து கொண்டு சோதனை வேளையிலே முறுமுறுக்காதிருங்கள், முறுமுறுக்காதிருங்கள். சோதனையை சகிக்கிற மனுஷன் அவன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பிற்பாடு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஜீவ கிரீடத்தை அவன் பெறுவான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஜீவ கிரீடத்தை பெறுவதற்கு சோதனை வேளையிலே நீங்கள் சகிப்போடு முறுமுறுக்காமல் ஸ்தோத்திரம் பண்ணுகிறவர்களாய் காணப்படுங்கள். கர்த்தர் உங்கள் நிலையை உயர்த்துவார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகம் இல்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நீதிமானை சோதித்து அறிகிற தேவனாய் இருக்கிறீரப்பா. யோபுவை சோதித்தீர், ஆபிரகாமை சோதித்தீர், உம்முடைய தேவதாசர்களை எல்லாம் சோதித்தீர். திராணிக்கு மேலாக யாரையும் சோதிக்கிறவர் இல்லை என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிற வண்ணமாக உம்முடைய திராணி இன்னதென்று அறிந்திருக்கிறீரே. இதற்கேற்ப ஆண்டவரே சோதிக்கும் போது நாங்கள் முறுமுறுக்காமல் ஆண்டவரே சோதனையை ஆண்டவரே சகிக்கக்கூடியவர்களாய், இதன் ஜீவ கிரீடத்தை பெற்றுக் கொள்ளக்கூடியவர்களாய் எங்களை நீர் ஆண்டவரே சோத்திரப்பா ஆண்டவரே வாழ்வளித்து நடத்த வேண்டும் என்று உம்முடைய கரத்துக்குள் எங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.